துணை முதலமைச்சர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் சொன்னது போல பேச்சுவார்த்தை பொறுத்தவரை வந்து எந்த இழுபறியும் இல்லை, ஒரு சுமூகமான நிலை இருக்குது. எனவே வந்து விரைவில் வந்து முடியக்கூடிய அளவுக்கு நல்ல செய்திகள் வரும். எனவே நேற்றைக்கு சொன்னது கண்டிப்பாக நடைபெறும்.
சார், இன்று இறுதி செய்யப்பட்டுருமா? இன்று கையெழுத்தாயிருமா சார்?
இல்லை, இதில் வந்து ஒரு டெட்லைன் வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாது. இது ஏதோ தேர்தல் தேதி அனௌன்ஸ் பண்ணல. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ரெண்டு தரப்புலேயும் நல்ல அளவுக்கு வந்து ஒரு சுமூகமான அளவுக்கு வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும்போது ஒரு பாசிட்டிவாக முடியுன்றதான் வந்து சொல்ல முடியும். அதனால் கண்டிப்பாக நேற்று மாண்புமிகு துணை முதலமைச்சர் சொன்னது போல் நல்ல சுமூக நிலை அடைந்திருக்கின்றது. ஒரு நல்ல ஒரு அறிவிப்பு நிச்சயமாக விரைவில் வெளிவரும்.
சார் 2011 சார், ஒரே நிமிஷம் சார். 2011 மார்ச் 4ஆம் தேதி அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை பேசுவதற்காக விஜயகாந்தும் பண்ருட்டி ராமச்சந்திரனும் போயஸ் கார்டன் இல்லத்துக்கு போய் ஜெயலலிதாவை சந்திச்சாங்க. 2019 அதே மார்ச் 4ஆம் தேதி நீங்க விஜயகாந்த் அவர்களை வீட்டுக்கு போய் சந்திக்கிறீங்க. வீட்டுக்கு போய் சந்திச்சு அவங்களை கூப்பிடுற அளவுக்கு அதிமுக பலவீனம் ஆயிடுச்சா?
இல்லை, அப்படி ஒன்றும் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வந்து ஒரு பலம் பொருந்திய ஒரு இமயமலையான ஒரு இயக்கம். அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஒன்று ஃபஸ்ட்டு பாயிண்ட் புரிஞ்சுங்க. அதில் வந்து அவர் ஒரு நம்முடைய அருமை சகோதரர் வந்து நடிகர் திரு விஜயகாந்த் அவர்களை பொறுத்தவரை வந்து தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு தலைவர். எனவே அவர் வந்து ஒரு உடல்நிலை சரியில்லாத போது ஒரு மரியாதை நிமித்தமாக அவர் உடல்நிலை குறித்து வந்து நலம் விசாரிப்பதற்காக சென்றது என்பது அது வந்து நீங்கள் வந்து கொச்சைப்படுத்தக்கூடாது. எனவே அது இதை வந்து நீங்கள் வந்து சம்மந்தப்படுத்தக்கூடாது. எனவே ஒரு மரியாதை நிமித்தமாகவும் ஒரு நலம் விசாரிப்பதற்கு சென்றதும் இதற்கு வந்து முடிச்சு போடுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே அவர் ஒரு கட்சிக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குது, தேமுதிகவுக்கு தனித்தன்மை இருக்குது, எங்களுக்குன்ற ஒரு தனித்தன்மை இருக்குது. ஏன்னா அந்த தனித்தன்மை என்றைக்கு அம்மா வந்து மிகப்பெரிய இயக்கமாக இருக்கின்ற அந்த தனித்தன்மை கட்டி காத்தாரோ, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு தனித்தன்மை மிக்க ஒரு மாபெரும் இயக்கமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கட்டி காத்தாரோ, அதே வழியில்தான் இன்றைக்கு அந்த தனித்தன்மை காப்பாற்றப்படுகிறது. எந்த நிலையிலும் சரி, எங்களுடைய தனித்தன்மை எந்த நிலையிலும் நாங்கள் இழக்க மாட்டோம். நாங்கள்
ஆனா RS Bharathi வந்து இந்த 2000 ரூபாய் ஸ்கீமை நிறுத்தி வைக்கிறதுக்கோசரம் தான் இவங்க இந்த 2000 கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு.
அது ஏற்கனவே வந்து திமுக வந்து மக்களிலிருந்து தனிமைப்பட்டு போச்சு. எனவே மேலும் மேலும் வந்து தனிமைப்படுற அளவுக்கு வந்து பல்வேறு திட்டங்கள் வந்து அம்மாவுடைய அரசு கொண்டு வர நிலையில் அவருடைய வந்து ஒரு செய்கைகள், அவருடைய வந்து நடைமுறைகள் எல்லாம் வந்து ஒரு மக்கள் நல திட்டங்களுக்கு எதிரான வகையில் இருக்கின்ற காரணத்தினால் நிச்சயமாக வந்து இந்த தேர்தலையும் அடிபட்டு போயிடுவாங்க, காணாமல் போயிடுவாங்க. அதான் நடக்கும். எப்போது வந்து மக்களுக்கு வந்து நல்ல ஒரு திட்டங்கள் கொண்டு வரப்படுதோ அப்போது வந்து கட்சி மாற்றத்தை மறந்து பாராட்டுவதுதான் வந்து ஒரு மரபு. ஆனால் ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு இந்த திட்டத்தை குறை சொல்கிறார் என்று சொன்னால் மக்கள் இதையெல்லாம் உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கிறார். 2000 ரூபா வந்து யாருக்கும் கொடுக்கூடாதுன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அந்த ஏழை எளிய நடுத்தர ஆதிதிராவிட பிற்படுத்தப்பட்ட எல்லா மக்களும் வந்து முழுமை அளவுக்கு வந்து இதை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். தகுந்த பாடத்தை வந்து அவர்கள் வந்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு கூட்டணிக்கு பாடம் புகட்டுவார்கள்.
இல்ல சார், இதுல என்ன கேள்வி வருதுன்னா, ஜெயலலிதா அவர்கள் இருந்த பொழுது வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவர்களுடைய எண்ணிக்கை வந்து 13% இருந்துச்சு தமிழக அரசுடைய புள்ளி விவரம்.
என்ன கேள்வி வருது?
இந்த வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவர்கள் இருக்கிறதா இந்த புதிய திட்டத்தின் மேல தமிழக அரசு சொல்லுது. சோ தமிழகத்துல வந்து ஏழைகளுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்காங்களா?
இல்லை இல்லை, அப்படி இல்லை. அதாவது இப்போது ஒரு அகில இந்திய ரீதியில் வந்து பிலோ பாவர்ட்டி லைன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கணக்கெடுக்கிறோம். ஸோ அந்த கணக்கெடுப்பின்படி நாம் வந்து திட்டங்கள் நம்ம வந்து செயல்படுத்துகிறோம் நம்ம. ஸோ அதனால் வந்து அவர்கள் வந்து முழுமையளவிற்கு வந்து எல்லா சலுகைகளும் வந்து அரசால் வந்து அவர்களுக்கு வந்து வழங்கப்படுகின்றது. உதாரணத்துக்கு வந்து விலையில்லா அரிசி கூட நம்ம வந்து வழங்குறோம், கிட்டத்தட்ட வந்து 1,80,00,000 பேருக்கு. ஸோ அப்படி வந்து வழங்கும்போது அது உடனே வந்து அது வந்து வறுமை இங்கே இருக்குன்றது அர்த்தம் இல்லை. அவர்களை வந்து கை தூக்கி விட வேண்டும் என்ற எண்ணம் தான். கை தூக்கி விட என்ற எண்ண அடிப்படையில் ஒரு சமூக நீதிக்கு நான் பேச்சில் சொன்ன மாதிரி ஒரு 77,000 கோடி ரூபாய்க்கு இன்றைக்கி திட்டங்கள் தீட்டப்படுதுன்னு சொன்னால் எல்லாரையும் வந்து கை தூக்கி விட வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு தான் இன்றைக்கு வந்து அரசுகள் இருக்கின்றது ஒழிய அதனால் வறுமை இருக்கின்றது அர்த்தம் கிடையாது.
சார், சரியான பயனாளிகளுக்கு இது வந்து போகல, கட்சிக்காரங்களுக்கு இந்த
Sir, Tamil Nadu IAS Officers Association has written to the Chief Minister against the state government that they are not given postings in the rural areas of the state. So any response to that, sir?
So இது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இஷ்யூ. இது இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இஷ்யூவை பொறுத்தவரையில் முழுமையளவுக்கு வந்து யார் யார் எங்கெங்கே ஃபிட் பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸர்ஸினுடைய அவங்களுடைய இந்த டேலண்ட்டு, அவங்களுடைய கிராஸ்பிங்கு, தென் அவங்க கிரவுண்ட் ரியாலிட்டி, அப்புறம் வந்து பீப்புளோட அவங்க இருக்கிறது, இதெல்லாம் பார்த்து தான் வந்து அவங்கள வந்து போஸ்டிங் போட முடியும். So based on that merit only வந்து ஆல் போஸ்டிங்ஸ் வந்து எஃபெக்ட் கொடுக்குறது ஒழிய not any bias.
Sir, 2000 ரூபாய் வந்து பயனாளிகள் வந்து தேர்வு செய்யறதுல சிக்கல்
Next question என்ன? கொஸ்டின் இல்லையா அடுத்தது?
இல்ல, நான் கேட்கற கொஸ்டின்
இருக்கு.
ஆ
சார், இப்போ நம்ம சென்னை பொறுத்த வரைக்கும் தண்ணி பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் நீங்க வந்து குடிநீர் லாரி வந்து கொடுக்குறீங்க. குடிநீர் வந்து வீட்டுக்கு ஏன் கொண்டு செலுத்த முடியல? இந்த குடிநீர் லாரி இருக்குல்லங்க, தண்ணி மெட்ரோ லாரிகள்.
இது
ஏன்னா அந்த மெட்ரோ லாரி வந்து சரியான பராமரிப்பு இல்லாம ரோட்ல பூரா தண்ணி சுத்திட்டு போகுது. இதனால சாலைகள் வந்து பழுதடைஞ்சிருக்கு.
இல்லை, அது இல்லை இல்லை இல்லை
மறுபடியும் மேல ஏன் 200 லாரி வந்து கொண்டு வர்றீங்க?
இல்லை இல்லை அது உங்களுக்கு எப்போதுமே ஒரு பேசிக் வந்து சயின்ஸ் வந்து எப்போதுமே வந்து ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கும்போது அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்லேயே போகும்.
ஏன் சப்ளை பண்ண முடியலையா தண்ணியை?
வால்யூம் ஆஃப் the water அது வந்து அதிகம் இல்லைன்னா ப்ரெஷர் இருக்காது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் வந்து ப்ரெஷர் குறையும் போது நம்ம வந்து இந்த டெய்ல் எண்டுன்னு சொல்லுவோம். அந்த டெய்ல் எண்டு பகுதிக்கு வந்து சில இடங்களில் வந்து அந்த வால்யூம் ஆஃப் the water வந்து இப்போ மழை இல்லை, நம்ம சென்னையை பொறுத்தவரை கிட்டத்தட்ட வந்து 40% தான் மழை பெஞ்சிருக்கு, 60% இல்லை. இல்லாத சூழ்நிலையில் அந்த volume of the water decrease பண்ணும்போது ப்ரெஷர் இல்லாத நிலையில் அந்த டெய்ல் எண்டுக்கு நம்ம கொண்டு போக முடியாத இடத்துக்கு தான் நம்ம லாரி வச்சு பண்ணுறோம். ஸோ இப்போ பொறுத்தவரை வந்து லாரிகளை வச்சு பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த லாரிகள் பொதுவாக வந்து அதில் சின்ன சின்ன ஓட்டை இருந்து அது வழியாக வர தண்ணிகள்லாம் நிச்சயமாக ஒரு நல்ல கேள்வி.
மெட்ரோ வாட்டர் கவனத்துக்கு கொண்டு போய் அந்த மாதிரி லாரிலாம் ஏதாவது இருந்ததுன்னா டெஃபினட்டாக வந்து அந்த தண்ணியை வந்து சிந்தாத அளவுக்கு எல்லா நடவடிக்கை எடுப்போம் நிச்சயமாக.
சார், நாளை வந்து PM வர நிகழ்ச்சியில கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் ஒரே மேடையில் இணை சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
குறிப்பா விஜயகாந்த் வருவதற்கான வாய்ப்பு.
விஜயகாந்த் வருவாரான்னு
ஏனென்றால் நீங்க வந்து ஒரு பேட்டி கொடுக்கும் போதும் என்ன சொன்னீங்கன்னா, PM வர அன்னைக்கு அந்த கூட்டணி முடிவு வந்து இறுதி செய்யப்பட்டு ஒரே மேடையில் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
அதை நேற்று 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 மாண்புமிகு துணை முதலமைச்சர் வந்து சொன்னார், உறுதியாக வருவாங்க. அதே போன்று கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் வந்து உறுதியாக மேடையில் அமர்வார்கள்.
இல்ல, அதான்
இன்னைக்கு
ஓகே,
விஜயகாந்த் அதில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அந்த மேடையில்?
அதான் சொன்னேன், உறுதியாக வருவார் என்று துணை முதலமைச்சர் சொன்னது தான் நான் மீண்டும் ரீஇட்ரேட் பண்ணுறேன், உறுதியாக வருவார்.
அப்ப
ஓகே,
வருவார், அப்ப கூட்டணி உறுதி.
தேமுதிகவுடனான கூட்டணி இன்னைக்கு இறுதி செய்யப்படுமா? இன்னைக்கு இறுதி செய்யப்படுமா?
அதில் ஏன் உங்களுக்கு அந்த டெட்லைன் வைக்கிறீங்க? நீங்கள்
இல்ல நாளைக்கு.
இல்ல, நாளை PM வராரு, அதனால இன்னைக்கு.
தேர்தல் சரி, அதாவது ஒரு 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 பேச்சுவார்த்தை என்பது உடனடியாக முடியுது ஒன்று, பேச்சுவார்த்தை பேசி முடிக்கிறது ஒன்று, ரெண்டு விதம் இருக்குது. உடனடியாக முடிக்கிறது முடிச்சிட்டோம், பிஎம்கே முடிச்சிட்டோம், அதுக்கப்புறம் வந்து பிஜேபி, இந்த மாதிரி வந்து புதிய தலைமுறை, நேற்று கூட வந்து புதிய தமிழகம், அதே போன்று புதிய நீதி கட்சி, இந்த மாதிரியெல்லாம் வந்து பேசி முடித்து எல்லாமே வந்து நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஒரு ஒரு நாள் ஆக்டிவிட்டீஸ் வந்து எப்படியெல்லாம் வந்து நம்ம கட்சி வந்து இயக்கம் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பீடாக வந்து எல்லாரையும் ஒரு அரவணைச்சு ஒட்டுமொத்தம் ஒரு மெகா குட்டி அந்த கான்செப்டில் இன்றைக்கி போயிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த செய்தியும் வரும் உங்களுக்கு. அதனால் வந்து டைம் இருக்குது. இப்போ டிஎம்கே பொறுத்தவரை இப்போ வந்து விசிகே ஃபிக்ஸ் பண்ணாங்க, ஆனால் இன்னும் விசிகேயோட உடன்பாடு ஏற்படலையே, அதை யாரும் பார்க்க மாட்டேன்றீங்களே.
சார், நேற்று கையெழுத்து போட்டாங்களே சார்.
போட்டாங்க, பட் எந்த தொகுதின்னு இன்னும் அது ஒரு இழுபறி இருக்குல்ல, அதை பற்றி இது பேசுகிறீங்களா நீங்கள்?
சார், நம்ம சைடு முடிவு பண்ணிட்டாங்க.
அப்போ ஏடிஎம்கேல மட்டும் என்னென்ன நடக்குது அப்படின்றது மட்டும் ரொம்ப கியூரியாசிட்டி இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள் உங்களுக்கு. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பேசப்படுற ஒரு மக்களால் பார்க்கப்படுற ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக இன்னைக்கு இருக்கும். அந்த சக்தி வந்து அகில இந்திய ரீதியில் ஒரு மிகப்பெரிய சக்தியாக இருக்கும்.
இல்ல சார், இப்போ அம்மா வந்து அவங்க இருக்கும்போது 40 தொகுதியும் தாங்களா அறிவிச்சுட்டு யாருக்காக காத்திருக்காம அறிவிச்சாங்க. நீங்க ஒவ்வொரு கட்சிக்கா போற காரணம் என்ன?
இல்லை நாங்கள் வந்து
இல்ல அவங்க வந்து 40 தொகுதி டிக்ளேர் பண்ணிட்டாங்க, அப்புறம் தான் வந்து கூட்டணி பத்தியே பேசுனாங்க.
இல்லை அதாவது அம்மாவுடைய அணுகுமுறை என்பது யாரும் ஒப்பிட முடியாது, அதோட கம்பேர் பண்ணாதீங்க, சரிங்களா? இப்போதை பொறுத்தவரையில் வந்து அரசியல் சூழ்நிலையில் வந்து நாம் வந்து அம்மாவுடைய அந்த பாலிசி, அவங்களுடைய அந்த கட்சி, தலைவருடைய கட்சி, அந்த கொள்கைகள் சிதறாமல் இருப்பதற்கு அவர்கள் வழியில் நாம் சென்று கொண்ட நிலையிலே இப்போ இருக்க அரசியல் சூழ்நிலை நம்ம எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு தான் நம்ம வந்து யதார்த்தமாக இருக்கணும். ஓகே.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.